இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, அந்த மங்கையர்க்கரசியார் குரு பூஜை அப்படின்னு கொடுத்திருக்கா இல்லையா, அவளுடைய கதையைத்தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த மங்கையர்க்கரசியார் அப்படிங்கிறவ இந்த பெண் நாயன்மார்களில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் பெண்களும் உண்டு, அதிலே முதன்மையானவர் என்பதையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மங்கையர்க்கரசியார் அப்படிங்கிறவங்க பார்த்தோம்னா இவர்கள் வந்து சோழர்கள் குலத்தை சார்ந்தவர்கள். அந்த சோழ மன்னனுக்கும் அந்த பாண்டிய மன்னனுக்கும் சண்டை அப்படிங்கிறது, போர் அப்படிங்கிறது வரும் பொழுது அந்த போரிலே சோழ மன்னனானவன் தோற்று விடுகிறான். அந்த நேரத்திலே அந்த தன்னுடைய வெற்றிக்கு பரிசாக அந்த சோழனினுடைய அந்த பெண்ணையே இவன் இந்த பாண்டிய மன்னனானவன் கேட்க அவரும் மறுக்காமல் மனம் முடித்து அனுப்புகிறார். இந்த சோழ மண்டலத்தின் பயனாக இந்த மங்கையர்க்கரசியார் பிறந்த நாளிலிருந்தே சிவபக்தியிலே திளைத்தவர். கல்யாணம் பண்ணிட்டு போறா. அந்த நின்ற சீர் நெடுமாறன்னு சொல்லிட்டு அந்த பாண்டியனுக்கு பெயர். அந்த பாண்டியனும் ஒரு காலத்திலே சிவபக்தனாக இருந்தவன் தான். காலப்போக்கிலே கொஞ்சம் கொஞ்சமா அங்கே அந்த சமணர்களினுடைய ஆதிக்கமானது அந்த நேரத்திலே மிகவும் அதிகமாக இருந்ததால் அவன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இந்த சமண சமயத்துக்கு மாறிட்டானாம். இந்த சமண சமயத்திற்கு அந்த பாண்டியன் மாறின உடனேயே அரசன் எவ்வழியோ அவ்வழிதானே குடிகளும் செல்வார்கள். அதுலயும் பார்த்தாலும் இந்த குடிமக்களும் பெரும்பாலும் எல்லோருமே அந்த சமண சமயத்தையே சார்ந்திருப்பவர்களாக ஆகிவிட்டார்கள். எல்லோருமே இந்த சமண மதத்தை, அந்த மதத்திலே சொல்லக்கூடிய அந்த சம்பிரதாயங்களை மட்டுமே பண்ணிட்டு இருந்தாலாம். சிவ பூஜை அப்படிங்கிறதையே மறந்துட்டா. இதுல இந்த அம்மா மட்டும் அங்க போய் தனியா கஷ்டப்பட்டு இருக்கா இந்த மங்கையர்க்கரசியார். இவருக்கு துணையாக பார்த்தோம்னா அந்த அரசரினுடைய அமைச்சர், அவர் பேர் குலச்சிறையார் அப்படின்னு சொல்லி பேரு, அவரும் மிகச்சிறந்த சிவபக்தராகவே இருந்தார். இவர்கள் இருவரும் எப்படியாவது மன்னனுடைய மனதினை மாற்றி விடணும்னு சொல்லி பாக்குறா, ஆனா முடியல. ஆனா சரி ரைட், ஆமத்தோ அதற்கு ஒரு காலம் வரும் சொல்லிட்டு இவர்கள் தங்களுடைய கடமையை மட்டும் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த அம்மா மங்கையர்க்கரசி அப்படின்னு வரும்பொழுது அவருடைய பேர்லயே இருக்கு இல்லையா, தன்னுடைய கணவனுடைய மனமும் நோகக்கூடாது, அதே நேரத்திலே தான் பெற்ற தன்னுடைய அந்த கொள்கையையும் விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரெண்டு பக்கத்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டு இவர்கள் அந்த சிவ பூஜையையும் செய்து கொண்டு சிவ சின்னங்களை அணிந்து கொண்டு, ஆனால் கணவனுக்கு முன்னால் தோன்றும் பொழுது அந்த சிவ சின்னங்கள் இல்லாமல் தான் தோன்றுவாராம். அப்படி தன்னுடைய உடம்பிலே அந்த விபூதி எல்லாம் பூசிட்டு இருப்பாளே தவிர நெற்றியில வந்து பெருசா வச்சுட்டு இருப்பா, பூஜை பண்ணும் போது மட்டும் வச்சுட்டு இருப்பாளாம். மற்ற நேரத்தில் அரசவைக்கு வரும்பொழுது இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் வரலாறு நிறைய மாறி மாறி சொல்லிட்டு இருக்கா. இதுல மன்னனும் வந்து அவருடைய பிரைவசியில குறுக்கிடல. சரி, மனைவி வந்து அவ சிவ பூஜை பண்றான்னு சொன்னா அது அவ இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த கணவனும் விட்டு விட்டான். ஆனா அவன் மட்டும் அந்த சமண சமயத்திலே ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருந்துட்டு இருந்தானாம். இந்த நேரத்திலே ஞான சம்பந்த பெருமான் வேதாரண்யத்துக்கு வந்திருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு அங்கிருந்து அவரை நம்முடைய மதுரை எம்பதிக்கு அழைக்க வேண்டும் சொல்லிட்டு குலச்சிறையார் அமைச்சரை தூது அனுப்பிச்சு அவரை வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா ட்ரை பண்றா. அவர் வந்தார்னா இந்த ஞான சம்பந்தரை கண்டால் இந்த நம்முடைய மண் மன்னனுடைய மனம் மாறலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வர வைக்கிறார். இவர் வந்த உடனேயே அவர் வந்து ஒரு இடத்துல தங்க வச்சிருக்கார் ஞான சம்பந்தரை. ஞான சம்பந்தர் வந்திருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அந்த சமணர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த சமணர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து கண்டு தீட்டு அப்படின்னு சொல்றா. அவரை பார்த்ததுனாலேயே தீட்டு வந்துரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிளப்பி விடுறா அந்த மன்னன்ட்ட.
அவனும் என்ன பண்றான், அவருடைய பேச்சை கேட்டுண்டு கேட்டு தீட்டு அப்படிங்கிற, அதாவது அவருடைய பேரை கேட்ட உடனே எனக்கு தீட்டு வந்துருச்சுங்கிற மாதிரி அந்த சமணர்களுடைய மனம், அவர்களுடைய மனம் குளிர வேண்டும் என்பதற்காக இவனும் வேற மாதிரி எல்லாம் பேசிடுறான். அவரை வந்து ஞான சம்பந்தர் அதை நேரடியா பேசல, தனியா பேசும்போது கூட ஒரு மாதிரி அலட்சியமா பேசிடுறார். இது போக இந்த சமணர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அந்த ஞான சம்பந்த பெருமான் வசிக்கின்ற அந்த இடத்தினை தீக்கிரையாக்கி விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் ஏதோ பிளான் எல்லாம் பண்றார். இதனை மன்னன் வந்து கண்டும் காணாமலும் விட்டு விட்டான், ஏதாவது பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி. அவர்கள் அந்த ஞானசம்பந்த பெருமான் வசித்திருந்த அந்த பகுதியில போய் தீய வச்சிடுறா. இறைவனினுடைய திருவருளினாலே ஞானசம்பந்த பெருமான் அந்த தீ இதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார். அவருக்கு எந்த பிரச்சனையும் ஆகல. ஆனால் இந்த வெம்மையானது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த தீ, அந்த சூடு அப்படிங்கிறத ஞானம் ஞானசம்பந்த பெருமான் வந்து இறைவனுடைய குழந்தை தானே, அவருக்கே போய் நெருப்பு வைக்க முடியுமா? அந்த வெம்மையானது என்ன ஆறுதுன்னு பார்த்தோம்னா அப்படியே டேர்ன் ஆகி வந்து நேரா அந்த ராஜாவையே தாக்கிடுறது. எப்படி? ஒரு சூளை நோய் அப்படின்னு சொல்றார். கடுமையான சூளை நோய்னு சொன்னா உடம்பெல்லாம் அப்படியே கொதிக்கிறது, அவனால தாங்க முடியல, வயிற்று வலின்னு சொல்லி துடிக்கிறான், புரள்றான், வரலாம் போறான். எல்லாம் செய்யும் பொழுது கூட இந்த சமணர்கள்லாம் வந்து என்னென்னவோ பண்ணி பாக்குறா. அப்ப கூட அவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லும் போது பார்த்தா அந்த ஞான சம்பந்தர் தான் ஏதோ பில்லி சூனியம் மாதிரி ஏதோ பண்ணிட்டாரு, அவன் வந்து ஏதோ மாய மந்திரம் போட்டு உங்களுடைய உடம்புல இந்த மாதிரி ஆக்கிட்டாருங்கிற மாதிரிலாம் தவறான பிரச்சாரங்களை செய்கிறார்கள். அப்ப கூட சரி, இவனுக்கு வந்து நோய் குணமானா போதுமே, போய் ஞானசம்பந்தரை கூட்டிட்டு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. ஞானசம்பந்த பெருமான் வந்து மந்திரமாவது நீர் அப்படிங்கிற அந்த தேவாரத்தை வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த புகழ்பெற்ற அந்த தேவார பாடலை சொல்லி அந்த திருநீற்றினை அவருடைய உடம்பிலே பூசின உடனேயே அந்த சூளை நோயானது காணாமல் போயிடுது அப்படிங்கிற மாதிரி கதையில சொல்றா. இதுல என்ன ஆறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த நேரத்திலே இந்த சமணர்கள் வந்து அவர்களை வாதத்துக்கு கூப்பிடுறா. புனல்வாதம், எதிர்வாதம் அப்படிங்கிற மாதிரிலாம் வாதங்கள்லாம் வச்சு எல்லாத்துலயுமே ஞானசம்பந்த பெருமான் ஜெயிச்சிட்டாரு, இந்த சமணர்கள்லாம் கழுவிலேற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறதுல ஒரு தனி கதையாக செல்கிறது. ஆனால் மறுபடியும் அந்த சமண சமயம் என்பது மறைந்து அங்கே சைவம் என்பது தழை தோங்கியது அப்படின்னு சொல்றார். இந்த சைவம் என்பது தழைத்து ஓங்கியதற்கு காரணம் யாருன்னு சொன்னா ஞான சம்பந்த பெருமானாக இருந்தாலும் அந்த இடத்திலே ஸ்ட்ராங்கா நின்று, அதாவது நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தின்படி ஒரு பெண்மணியானவள் திருமணமாகி செல்லும் பொழுது அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த பண்பாடுகளைத்தான் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது இருக்கு. அதற்கும் குறைவின்றி தான் கடைபிடித்து வந்த அந்த சிவபூஜையையும் குறைவில்லாமல் செய்து ஒரு மங்கையர் கரசியாகவே வாழ்ந்து மக்களையும் காத்து சைவ சமயத்தையும் காத்து நின்றார் அல்லவா? அதனால்தான் இவருக்கு அந்த நாயன்மார், மற்ற நாயன்மார்லாம் பார்த்தா ஏதேதோ தியாகம்லாம் பண்ணியிருக்கான்னு சொல்லியிருப்போம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம வந்து அந்த பிள்ளை கறி சமைத்ததெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இந்த பெண்மணி தன்னையே இந்த சைவ சமயத்திற்காக தியாகம் செய்து கொண்டு அந்த சைவ சமயம் இன்றளவும் அந்த பாண்டிய நாட்டிலே தழைத்து ஓங்குகிறது அப்படின்னு சொன்னா அதற்கு முழு முதற் காரணம் இந்த மங்கையர்க்கரசியார் தான். அதனால்தான் நாயன்மார்களிலே அவரும் ஒருவராக இடம்பெற்றிருக்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அந்த மங்கையர்க்கரசியாரினுடைய குரு பூஜை நாளிலே நாம் அவரை போற்றி வணங்குவோமாக.
இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.